thirumavalavan அவர்களுக்கு ஓட்டு போட்ட சிதம்பரம் டு அரியலூர் பகுதி மக்களுக்கு, முக்கியமாக முருக பக்தர்களுக்கு, அதைவிட முக்கியமாக ஹிந்துக்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். சற்று முன் நம்மளுடைய thirumavalavan அவர்கள் திருப்பரங்குன்றம் ஆறுபடை வீடுகளில் முதல் வீடான நம்ம முருகப்பெருமானுடைய திருப்பரங்குன்றத்தில் முருகனை தரிசிக்க சென்றிருக்காரு நம்ம thirumavalavan அவர்கள். அங்க வந்து பாத்தீங்கன்னா thirumavalavan அவர்களுக்கு விபூதி இடப்பட்டுள்ளது. அந்த விபூதி இடப்பட்டது அவருக்கு தெரியலையாங்க. ஒரு தம்பதியினர் வந்து thirumavalavan அவர்களுடன் செல்ஃபி எடுக்க வேண்டும் என்பதற்காக செல்ஃபி எடுத்திருக்காங்க. அந்த செல்ஃபில அவர் முகத்தை பார்த்த உடனே, ஆகா நெத்தியில விபூதி இருக்கே அப்படின்ட்டு படபடபடன்னு நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எப்படி விபூதியை வந்து நெத்தியிலேருந்து அழித்தாரோ அதை விட வேகமாக thirumavalavan அவர்கள் நெத்தியிலிருந்து அந்த விபூதியெல்லாம் அழித்து விட்டு அதன் பிறகு செல்ஃபில போட்டோ எடுக்கிறாரு. எந்த அளவுக்கு ஹிந்துக்கள் மீதும் முருக பக்தர்கள் மீதும் வன்மம் இருந்ததுன்னா, ஹிந்து மதத்தின் மீது வெறுப்பு இருந்ததுன்னா, இந்த திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் மேல வெறுப்பு இருந்ததுன்னா, முருகன் மேல வெறுப்பு இருந்ததுன்னா இந்த விபூதியை அவர் அழிச்சிருப்பாரு. இந்த வெங்காய வேலையை செய்யறதுக்கு திருப்பரங்குன்றம் முருகனை தரிசிக்க நீ எதுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்க தோணுது. அதாவது இந்த தரிசனத்தை முடித்துவிட்டு மேலே இருக்கும் அந்த சிக்கந்தர் தர்கா, அந்த தர்காவுக்கும் போயிட்டு நம்ம thirumavalavan அவர்கள் வந்து வழிபட போயிருக்காரு. முக்கியமா அங்க வந்து என்ன செய்தாலும், அதாவது அவர் வந்து அந்த மத நல்லிணக்கத்திற்காக இஸ்லாமியர்கள் அணியக்கூடிய அந்த தொப்பி மற்றும் இதெல்லாம் அவங்க வந்து போட்டுப்பாங்க. ஆனா ஹிந்துக்கள் மட்டும்தான் எலிச்சவாயர்கள். முக்கியமாக முருக பக்தர்கள் கடுமையான கோபத்துல thirumavalavan அவர்கள் மேல இருக்காங்க. ஆனா சிதம்பரம் டு அரியலூர்ல thirumavalavan அவர்களுக்கு ஓட்டு போட்ட முருக பக்தர்கள் ஹிந்துக்கள் எல்லாம் இதற்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? நீங்க முருக பக்தர்களா இருக்கீங்களே, திருப்பரங்குன்றத்துல இது மாதிரி நம்மளுடைய முருகனுடைய விபூதி, முருகனுடைய பிரசாதத்தை thirumavalavan அவர்கள் இப்படி கேவலப்படுத்திருக்காரு, இவருக்கு நீங்க என்ன பதிலடி கொடுக்க போறீங்க? இந்த thirumavalavan இருக்கும் இந்த திமுக கூட்டணிக்கு நீங்க என்ன பதிலடி கொடுக்க போறீங்க? முருக பக்தர்களே, கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. எந்த அளவுக்கு ஹிந்துக்கள் மீதும் நம்மளுடைய ஹிந்து கடவுள்கள் மீதும் thirumavalavan அவர்கள் வன்மத்தோடு கோபத்தோடு இருக்காரு அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோவே ஒரு உதாரணம். அது மட்டும் இல்லாம இதற்கு முன்பே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஹிந்து கோவில்களை அசிங்க அசிங்கமான பொம்மைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேவலப்படுத்திருப்பாரு திரு thirumavalavan அவர்கள். அப்பேற்பட்ட thirumavalavan அவர்கள் என்ன வெங்காயத்திற்கு திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு வந்தீங்க? அது மட்டும் இல்லாம பல கோவில் கும்பாபிஷேகத்திற்கு என்ன வெங்காயத்துக்கு போறீங்க? உங்களுக்கு ஹிந்து மதமும் பிடிக்கல, ஹிந்து கோவிலும் பிடிக்கலனா உங்களை யாரு வர சொன்னா? வந்த உங்களுக்கு ஹிந்து தர்மப்படி நீங்க ஒரு எம்பி உங்களுக்கு முதல் மரியாதை கொடுத்து தலப்பா கட்டி உங்களுக்கு முதல் மரியாதை கொடுத்தாங்க அந்த கோவில்ல. அப்படி அந்த கோவில்ல உங்களுக்கு முதல் மரியாதை கொடுத்து உங்களை எவ்வளவு உபசரிச்சிருக்காங்க, அதுக்கு கூட நன்றி இல்லாம அவங்க இட்ட விபூதியை நீங்க அழிக்கிறீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு கொடூரமான எண்ணம், எந்த அளவுக்கு ஹிந்துக்கள் ஹிந்து கடவுள்கள் முருகர் மேல கொடூரமான எண்ணம் இருக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்க்குறப்ப தெரியுது. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு முருக பக்தர்களும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. முக்கியமா சிதம்பரம் டு அரியலூர் மக்கள், திருமாவளவனுக்கு ஓட்டு போட்ட மக்கள், முருக பக்தர்களே, நீங்க தான் இதற்கு பதில் சொல்லணும். இதன் பின்பு நீங்க திமுக கூட்டணிக்கும் thirumavalavan அவர்கள் விடுதலை சிறுத்தைக்கு ஓட்டு போடுவீங்களா அப்படின்னு சிந்திச்சு செயல்படுங்க. இது மாதிரி உங்களுடைய ஹிந்து விரோத போக்கிற்கு நீங்க இந்த சட்டமன்ற தேர்தலில் தரமான ஒரு பதிலடி கொடுக்கணும். எந்த அளவுக்கு வன்மம் இருந்ததுன்னா நம்ம முருகருடைய பிரசாதத்தை thirumavalavan அவர்கள் அவமதிச்சிருப்பாரு. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.